இப்போ வந்து ஜல்லிக்கட்டு தொடர்பாக மீதான தடையை நீக்க கோரி ஒரு அவசர சட்டம் பிறப்பிக்கணும்னு முதல்வர் வந்து நம்ம பிரதமரை சந்திக்க போறாங்க. இதனால வந்து மாணவர்கள் போராட்டத்தை கைவிடணும் வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
எது எதுக்கும் அவசர சட்டம் கொண்டு வர தெரிஞ்ச அரசுக்கு இதுக்கு ஒரு அவசர சட்டம் கொண்டு வர தெரியல. மாணவர்களாகிய நாங்கள் காசுக்காக கூடல, நாங்கள் ஜல்லிக்கட்டுக்காக கூடியிருக்கோம். நாங்கள் வந்து என்ன சொல்ல விரும்புகிறோம்னா, மதுரையிலையும் சென்னையிலையும் என்னைக்கு வந்து இந்த போராட்டம் ஓயுதோ அன்னைக்கு தான் எங்களோட காத்திருப்பு போராட்டமும் ஓயும். இது வந்து மாணவர்கள் எல்லாரும் இணைந்து செய்கிற கூட்டம். நாங்கள் வந்து சும்மா போர் அடிக்குது அப்படின்றதுக்காக வரல, இது எங்கள் தமிழ் இனத்துக்காக நாங்கள் கூடியிருக்கோம். தமிழ்ன்றது வந்து எங்கெங்கேயோ அடிச்சிங்க, நாங்கள் அதெல்லாம் பொறுத்துக்கிட்டோம். இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளேயே அடிக்கிறீங்க, அதை பொறுத்துக்கிட்டுலாம் எங்களால் இருக்க முடியாது. பொறுத்தது போதும், பொங்கி எழுந்தா நாங்கள் பொங்கி எழுஞ்சிருக்கோம்.
சார், இப்போ ஜல்லிக்கட்டு தொடர்பாக அவசர சட்டம் பிறப்பிக்க கோரி இப்போ முதல்வர் வந்து பிரதமரை சந்திக்க போறாங்க. இந்த நிலையில போராட்டத்தை கைவிடணும்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி?
இதில் சந்தோஷப்பட வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா, எப்பவுமே க கடிதம் எழுதுவாங்க. இப்போ அவர் நேரில் போய் பார்க்குறேன்னு சொல்லியிருக்காரு, அவ்வளோ மட்டும்தான். இந்த அவசர சட்டங்கிறது ஒரு ஈஸியாக முடிகிற விஷயம் கிடையாது. அந்த அளவுக்கு முட்டாள்களும் மாணவர்கள் கிடையாது. காலையிலேருந்து சும்மா பதினைந்தாயிரம் பதினைந்தாயிரம் மாணவர்கள் திருச்சியில் போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் காவல்துறை அசால்ட்டாக சொல்கிறாங்க கல்ச்சர் ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு. எங்களுக்கு அவர் அவசர சட்டம் அவசர சட்டம் நிறைவேற்ற வேண்டியது அவசியம்தான். ஆனால் எங்களுக்கு முதல் வழியாக எப்படி எங்களுக்கு பீட்டா அமைப்பு சபதம் விட்டதோ, வாடிவாசலில் முடிந்தால் காலை விட்டுப்பார்கள் என்று சபதம் விட்ட பீட்டாவிற்காக கண்டிப்பாக தமிழ் தமிழ் அமைப்பை தடை செய்யும் இந்த பீட்டா அமைப்பை எதிர்த்து கண்டிப்பாக வாடிவாசலில் ஐந்து காலையில் விடுவரை எங்கள் போராட்டம் குறையாது. கண்டிப்பாக நாளைக்கு போயிட்டாருன்னா மதியத்துக்குள்ளே பன்னீர்செல்வம் கண்டிப்பாக சொல்லுவார், ஓபிஎஸ் முதல்வர் மாண்புமிகு முதல்வர் சொல்லுவாங்க. ஆனால் அது வரையும் நாங்கள் காத்திருக்கோம். நாங்கள் காத்திருப்பு போராட்டம் தானே பண்ணுறோம், எந்த அறவழியில் தானே. கண்டிப்பாக அது வரையும் எங்கள் காத்திருப்பு போராட்டம் நடக்கும். எப்பொழுது நல்ல செய்தி வருமோ அது வரை காத்திருப்போம்.
அம்மா, தற்பொழுது இப்போ வந்து முதல்வரை வந்து பிரதமர் சந்திக்க போறாங்க, பிரதமர் வந்து முதல்வரை சந்திக்க போறாங்க. அதனால போராட்டத்தை கைவிடணும்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படிமா பாக்குறீங்க?
அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ, எங்களுக்கு நல்ல முடிவு சொன்னாதான் நாங்கள் போராட்டத்தை நிறுத்துவோம். அது வரைக்கும் நிறுத்த மாட்டோம்.
இப்போ இந்த போராட்டத்தினால வந்து இப்போ ஒரு இப்போ முதல்வர் வந்து பிரதமரை சந்திக்க போறாங்க. உடனடியாக இந்த வந்து வந்து உடனே அவசர சட்டம் கொண்டு வரணும்னு வந்து பேச போறாங்க. இது நல்ல விஷயம் தானே?
நல்ல விஷயம் தான். முதல்ல தீர்ப்பை சொல்லட்டும், அப்புறமா நாங்கள் கைவிடுறதா முட்ற வேண்டாமான்றதை நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம். ஃபர்ஸ்ட் எங்களுக்கு நல்ல ரிசல்ட் வரட்டும், அதுக்கப்புறம் நாங்கள் கைவிடுறோம்.
அதாவது பிரதமர் வந்து முதல்வர் சந்திக்க, அதாவது முதல்வர் வந்து பிரதமரை சந்திக்க சென்றாலும் இவர்கள் வந்து ஜல்லிக்கட்டு மீதான தடையை உடனடியாக நீக்க வேண்டும் நீக்க வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பு வந்த பிறகுதான் தற்பொழுது இந்த போராட்டத்தை கைவிடுவதாக தெரிவித்திருக்கின்றனர். ராஜேஸ்வரி.